அண்ணானே அண்ணானே அண்ணானே, ஐயோ ஐயோ ஐயோ
சொன்னானே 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 சொன்னானே. உன்னை தாசின்னு சொன்னது யார்?
நான் தாசியா?
உன்னை தாசின்னு சொன்னது யாரு?
நான் வேசியா?
எந்த கட்டனுக்கு போறதவன் வக்கால போய் உன்னை சொன்னான்.
ஏங்க மின்னா ஒரு சக்காலத்தை ஓலை தேவடியா வந்தா அந்த என் சக்காலத்தை எங்கேயோ ஓடிவிட்டா திருட்டு தேவடியா.
அது எங்க போனான்னு தெரியல.
அவன் வந்து இது என் வீடுன்னா கேட்டதுக்கு அவன் யாருன்னு தெரியாதுன்னு சொன்னியா?
ஆமா
அவளை வச்சு துரத்தி விட்டோமா?
ஆமா.
பாரா தெரியல, மதுக்கு மதுக்கு மதுக்குன்னு நுரத்த பல மாதிரி இருக்கிறான்.
கால
வீட்டுக்கு வந்து எங்க வீடுன்னு சொன்னா, இல்லை ஏன் புருஷன் அவருக்கு என்ன கல்யாணம் ஆகலைன்னு சொல்றேன், அடிச்சு தாசி அப்படின்னு. இங்க பாருங்க, இங்க பாரு
பாரு இங்க பாரு மகாராஜா, அம்மா குனி வச்சு அடி அடிச்சான். மகாராஜா, ஏ மகாராஜா, உன் பொண்டாட்டி அவன் எப்படி தெரியுமா அடிச்சான்? அவன் நிக்க வச்சு அடிச்சான் ஐயா, குனிய வச்சு அடிச்சான்.
போடுங்க. கட்டியாக்கார ஆடுற நாய் பூரா அந்த இது போகுது அப்படியா?
உன்னை அடிச்சானா?
என்னதான் அடிச்சா?
ஒன்னியா?
இங்க வா காட்டுறவன் யாருன்னு. காக்கா ஓகேயா? ஏலே ஏ கண்டரிக்கு, ஏ நெக்கார, ஏ தேவடியா பயல, இல்ல கண்டவனுக்கு பிறந்தன, ஏ ஓர ஓத்துட்டு புள்ளைய, இப்ப வாடா பாப்போம்.
இரு. என் சாமி உன் கால், என் சாமி உன் காலை, என் சாமி உன் காலை வச்சு சாமி.
ஏங்க ஏங்க ஐயோ என்னை அடிச்சான் பத்தியா? அப்பா ஐயோ
இல்ல
ஐயா ஐயா, தூக்காத அந்த அம்மா சட்டி போடல.
ஐயோ,
அண்ணா
யாரடா வந்து சொல்ற? சட்டி போடாத நான் யாரை வந்து சொல்றேன்?
சாமி, உன் காலை மட்டும் இந்த பூமியில வைக்காத,
உனக்கு நான் என்ன முறைக்காரனா?
உனக்கு பூமாத்தா வந்துடும்.
என்ன வந்துடும்?
அண்ணா அண்ணா, நான் உன் தம்பிடா, உன் கூட பிறந்த தண்ணி.
யாரா நீ? யாரா அண்ணங்கிற? நான் நீ என் கூட பிறந்தியா?
ஆமாண்ணா.
நான் பிறந்ததே ஒண்ணு.
ஆ
ஆறு ஆறு சொல்றா, ஆறு சொல்றா,
நீ
பக்கம் போட வைக்கிற
உதைக்கிறதா உதைக்கிற, என்னத்துக்கு நீ உதைக்கிற? கால் எங்கேதான் மேல பட்டுதா?
வளர்த்த பிள்ளையா.
வேண்டா உட்கால. நீ யாரு?
அண்ணா தம்பிண்ணா, என்ன அப்படி சொல்ல
நான் தனியா பிறந்தேன். நான் தனியா பிறந்தவன்.
அண்ணா அப்படி சொல்லாதீங்க.
ஐயோ
அண்ணா, அண்ணா, அண்ணா,
என்ன தேவடியா அண்ணா, என்ன தேவடியா அண்ணா, என்ன தேவடியா அண்ணா.
நான் வெடிக்காத முண்டருமா
அடிக்கிறான்.
என்ன அண்ணா என்னை கூப்பிடவோ சண்டால பாவி தாமோதரமே உனக்கு அதிகாரிகள்
என் சாண்டை குடிச்சவன
கூட பிறந்த அண்ணா
என்னதான் சொன்னா?
வீண்டு கிண்டு போடாத, உயிர் போயிடும்.
நானா உன் கூட பிறந்தேன்?
ஆனா ஏஞ்சல்.
அண்ணா கூட்டு பார் உன்னை அண்ணா உங்க அம்மாவை பார்த்துருக்கியா? உங்க அம்மாவை பார்த்துருக்கேன். என்னைக்காவது உங்க அம்மாவை என்கிட்ட காட்டிருக்கியா? இங்க இருந்து அனுமதி போயிருந்தனாலும் வந்தேன். என்னைக்காவது எங்க அம்மா இவ தான் சொல்லி காட்டிருக்கியா? காட்டல. கூட பிறந்தியா? கூட்டு பால் ஓ காலம் உனக்கு வெக்கம் இல்லடா.
ஏங்க இங்க வா, இங்க வா.
ஏ சாமி, நீ ஏன் சாமி?
இல்ல இல்ல, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
என்ன
இல்ல உக்கால வை.
இல்லை உக்கால வை.
ஏ தேவடியா போனே, ஏ கட்டவனுக்கு பிறந்தவன, ஏ நின்னவனுக்கு பிறந்தவன, இப்படி உதைக்கணும் ஒண்ணு.
எல்லாம் தேவடியா போன ஏன் காட்டோடுக்கு பிறந்தவன? ஏன் நின்னவனுக்கு பிறந்தவன? இப்படி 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 வாங்கணும். அங்க ஒரு தேவடியா வந்தா என் பயத்தை வீணாக்கிட்டான். கட்டலா துணியா, கட்டலா துணியா கட்டலாம், இடுப்பு துணியா கட்டலாம்.
அண்ணா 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 அம்மா அம்மா அண்ணா
அண்ணா
அங்க ஒரு வந்தால் போய் வந்தா தேவடியா போட்டேன்.
நான் அண்ணங்கிறான்.
அண்ணா என் கூட பிறந்த அண்ணா,
ஆமா, என் தேவையான பொண்ணு, என் தொம்பை.
கொய்யா மரமாச்சே.
என்னை கொத்தி எறியாமா.
மொத நம்ம ரெண்டு பேரும் இங்க ஒண்ணு சேர்றதா வர நாய் பூரா இப்படி அழுது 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 நம்ம மூட்டை இருந்ததுனால இந்த பாருங்க.
என்ன போச்சு?
ஏங்க இப்ப நான் என்ன சொல்றேன், நான் உனக்கு வேணுமா அவன் வேணுமா?
நீதான் எனக்கு என் சாமி.
நான் தான் வேணும்னா அவனை ஒரே ஒரே ஒத்து கொண்டு அப்படி விட்டுட்டு வா.
ஏய் ஓடடா ஓடடா, நாட்டை விட்டு ஓடடா, இல்ல ஓடடா ஓடடா, நாட்டை விட்டு
ஏய்
என் கூட பிறந்த செல்லம் இருக்குது, என் கூட பிறந்த என் தங்கச்சி அவள் சித்தாட கட்டுமண்ணா. என் படுபாவி அவ எங்கடா விட்ட? அவன் செதுவ பாட காலமா.
ஓடவா.
என் படுபாவி, என் தங்கச்சி 5 வயது அறியாத நாளுடா சித்தாட கட்டுமண்ணு.
என் என் ஒக்கால போய் என் கூட நீ பிறக்கல, உன் அம்மா யாருக்கு பார்த்தாலும் தெரியல, என் தேவையாத பிறந்தவன அந்த பத்தினி வந்து ராசிமா
நான் அப்படி சொல்லாத இந்த தாசி மயக்கம்.
ஆமா பத்தினி.
சொல்ற ஒக்கால போய் எங்கேயாவது போய் பிச்சை போய் சாப்பிட்டு போச்சுக்கடா, போடா ஒக்கால போய் போடா, என் முகத்துல பிடிக்காத போடா போடா ஒக்கால போய்
ஐயா மக்களை பெற்றவங்களே, புண்ணியவதி என்ன அடிச்சு உதைக்கிறான் எங்க அண்ணா.
கால போய். யாரு அந்த பத்தாத பத்து பத்தாத.
ஏங்க
கரெக்டா
அம்மா
பத்தினி பத்தினி.
அப்பா, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இருந்த தொந்தரவெல்லாம் ஒழிஞ்சு போச்சு. இனிமேலுக்கு நீனும் நானும் மீனும் சோறும் தான்.
அப்பா விட மாட்டான்.
ஆமா.
ஆனா உங்ககிட்ட நான் ஒன்னே ஒண்ணு கேட்கணும்.
என்ன கேக்குற?
இப்ப வந்த இடைஞ்செல்லாம் இனிமேலுக்கு இங்க வரக்கூடாது.
இனிமேலும் வராது.
ஆனா இப்போ ஒரு நேரம் ஒரு பெண்ணை, தம்பி சத்தப்படா, இப்ப ஏ சத்தப்படான்னு கூத்திருங்களா? ஒரு பெண்ணை கையை பிடித்தாலும் அவள் கற்பழிந்ததுக்கு சமம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
என் கையை பிடிச்சிட்ட, இனிமேலுக்கு நீ கணவன் நான் மனைவி.
மனைவி என்ன வேணும்?
ஆனா எனக்கு ஒண்ணு வேணும். இந்த நாடு யாருடைய பேரில் இருக்கிறது?
இந்த நாடாக வருது நித்யாபுரி பட்டணம் என்னுடைய பேர்ல இருக்கிறது.
இந்த நாடு உன்னுடைய பேர்ல இருந்தால், ஏன்னு சொன்னா நாளைக்கு வந்தா நான் அதிகாரமா பேசணும்.
ஆமா.
இந்த நாட்டை இந்த பரிமளாவுக்கு விற்க வாங்க சொந்தம்னு எனக்கு எழுதி கொடுத்து.
வாடா
உக்காரு நீ போவோம்.
ஏ மத்தளக்காரா, இனிமேலு நமக்கு என்னடா தேவை?
உக்கார அத்தை டீ போட்டு தருவான்.
இந்த சாமி இருந்தா போதும், இந்த குஞ்ஞா இருந்தா போதும் எனக்கு.
ஏன் நாடு போனா மயிரா போச்சு.
நகை இருந்தா போதும்.
ஆ
மகா மகாராஷ்டிரி மகா கிளம்புறந்திய
மகாராய ராயஸ்ரீ மகா கணமுருந்திய
நித்யாபுரி ஆத்மத்திரம் சார்ந்து வரக்கூடிய உத்தமராஜன்
நித்தியாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய உத்தமராஜன் எழுதும் ஊழல் பத்திரம் என்னவென்றால்
எழுது ஊழல் பத்திரம். இந்த நாடு நகரம் அனைத்தும் பரிமளாவுக்கே சொந்தம், விற்க பிடிக்க வாங்க சொந்தம்.
நகரம் அனைத்தும்
கொண்டு போறான்.
கையெழுத்து போட தான் செல்லும்.
ஏய், ஒரு ஆள் தான் கை நாட்டு, ஒரு ஆள்
இப்படிக்கு உத்தம சீலன்
இப்படிக்கு உத்தம சீலன்.
கை நாட்டு.
அவ்வளவுதானே?
கொண்டு பத்திரத்தை விடுறான்.
தம்பி,
பத்திரம் பத்திரம்.
வாங்கியாச்சு.
இதுக்கு பேர் என்ன?
பத்திரம்
ஏம்மா ஏம்மா, இதை கொஞ்சம் சத்தம் போடாதீங்க. இதுக்கு பேர் என்ன?
பத்திரம் பத்திரம் பத்திரமா வைக்கணும்.
இது பீரோவில். ஆமா. ஏங்க, நான் எது கேட்டாலும் தெரிவில்ல.
என்ன நீ என்ன கேட்டாலும் தந்திடுவேன், நீ எட்டி உதைச்சாலும்.
நான் எது கேட்டாலும் தெரிவில்ல. என்ன கேட்டாலும் தந்திடுவேன். நீ எட்டி உதைச்சாலும் வாங்கிடுவேன்.
நீ என்ன கேட்டாலும் தந்திடுவேன், நீ எட்டி உதைச்சாலும் வாங்கிடுவேன்.
என்ன கேட்டாலும் தந்திடுவேன். நீ எட்டி உதைச்சாலும் வாங்கிடுவேன்.
நான் ஒரு வேளை சாப்பிடுவேன், அந்த மறுவேளை ஒரு வேளை சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடுவேன்,
நான் ஒருவேளை சோறு தான் திப்பேன்,
ம்
மறுவேளை சோத்துக்கெல்லாம் நான் கெஞ்சுவேன்.
நக்குவேன்.
சரி, அப்படின்னா எனக்கு ஒரு நேம் ஒண்ணு வேணுங்க.
என்ன
மாமா, உங்க தங்க மணி மாகுடா நீங்க தந்திடுங்க சாமி மன்னா. உங்க தங்க மணி மாகுடா தந்திடுங்க சாமி மன்னா. உங்க தங்கமணி வேணுங்கம்மா. நீங்க போட்டிருக்கிற ஆடையும் எல்லாத்தையும் எனக்கு போடணுங்கிற ஆசை வந்துருச்சு.
இந்த தையலோட ஆசையாலே
இல்லை வாங்கடா.
இந்த வாங்கணுமா?
ஐயா மணிமகன தந்தனோடி பெண்ணு, மணிமகன தந்தனோடி. இந்த தையலோட ஆசையாலே ஐயா மணிமகன தந்தனோடி பெண்ணு, மணிமகன தந்தனோடி. இந்த பொண்ணுட ஆசையாலே ஐயா பூவாயால தந்தனோடி பெண்ணு, பூவாயால தந்தனோடி. இந்த பெண்ணினோட ஆசையாலே
அவர் தான்டா. யாருக்குடா?
அந்த கவசாத குண்டலத்தம் கவசாத குண்டலத்தம்
அதிலே அழிந்திருக்கா கவுச்சாத்தா குண்டாலத்தை, கவுச்சாத்தா குண்டாலத்தை
என் காதிலே அணிந்திருக்கான்.
அந்த மாதிரி
போடா.
அந்த கவசாத குண்டலத்தம் கவசாத குண்டலத்தம்
அவனையும் தாண்டா ஒன்னையும் தாண்டா போடா.
அதிலே அழிந்திருக்கும்.
வீடியோ எடுக்கிறதுக்காடா?
என் சரசில் அணிந்திருக்கான். இந்த தங்காக்கி வீரத்தக்கனே தங்காக்கி வீரத்தமும்
வீடியோ கால் கரெக்டா
பாத்தீங்களா?
ஏங்க
இப்படி என் மார்பிலால் இருக்கக்கூடிய மணிமார்களும் என் சிறதில் அணிந்திருக்கக்கூடிய தங்க கிரீடம் காதில் அணிந்திருக்கக்கூடிய கவச குண்டலம் அனைத்துமே தந்து விட்டேன்.
யாரோ பாக்குறாங்கடா.
அப்போ இந்த நாடு யார் பேர்ல இருக்கிறது?
உன் பேர்ல.
சரி, அதனால இப்ப இருவருமா பஞ்சனைக்கு போகணும்னு உங்களுக்கு ஆசை வந்து விட்டது.
ஆமா
ஏன்னு சொன்னா குளிக்கிறதுல நீங்க
அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு என்ன ஒன்னா செய்யணும்?
ஆமா.
குளிக்கணும். வெந்நீர் வச்சிருக்கிறேன்.
இல்ல முதல்ல வாங்க உள்ள போயிட்டு அப்புறம் வந்துடும்.
இல்ல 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 இல்ல, ஐயோ இது வரைக்கும் அந்த
ஆமா ஆமா, ஒரு தடவை
என்னால இது வரைக்கும் தாங்கிட்டு இருந்தேன்,
நாயோட அடிச்சு. ஏங்க
முடியலையா சாமி?
இனிமேல தாங்க முடியாது.
முடியல. இதை புடி,
எம்மா
குடிச்சா
நல்லா புடி.
ஏய்
குடிச்சாச்சு குடிச்சாச்சு
இது எந்த கையில புடி, இப்படி கிட்ட கொண்டு போ.
எம்மா
வச்சு ஆட உக்கால ஒரு.
அதை தூக்கி மேலே வச்சு நசுக்கு நசுக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குது.
முடியலையா?
நான் என்ன சொல்றேன்னா, வெந்நீர் வச்சிருக்கிறேன், கொஞ்சோண்டு குளிக்கணும்.
ஆமா.
குளிச்சு முடிச்சுட்டு நீ பிறந்ததுல எண்ணெய் கட்டி குளிச்சிருக்கிறியா?
ஆடாடாடா, என்ன பெத்தவர் இருந்தா என்ன தேய்ச்சி வச்சு குளிப்பாட்டிருப்பான்.
ம்.
அவன் தான் செத்துட்டாள், எனக்கு யாரு என்ன வச்சுது?
நான் என்ன சொல்றேன்னா, கண்ணுக்கு எண்ணெய் கட்டணும், காதுக்கு எண்ணெய் கட்டணும். எண்ணெய் நல்லா குளிர தேய்ச்சி விட்டு உனக்கு வெந்நீர் வச்சு வெந்நீர்
ஏய் யாருக்குடா உரைக்கும்?
மிளகா தின்னா வரைக்கும்.
வச்சு வெந்நீர் வச்சு உனக்கு குளிப்பாட்டி விட்டு அதுக்கு பிற்பாடு வாசனை திரவியங்கள்ல மேலே அணிவிச்சு அப்புறமா தான் பஞ்சனைக்கு போகணும்.
அட என் சாமி, இம்மாலாம் எனக்கு ஆசையா வச்சுருந்துருக்கிறேன், அது சரி சாமி. ஆறது
ஏங்க உட்காருங்க. ஆடு பாடு பாடு பாடுப்பா. அந்த தேங்காய் பாட்டில் சின்னதா இருக்கு, அது எடுத்து வாடா. யா கண்ணால ராஜனுக்கு நான் கண்ணுக்கு என்ன கட்ட கண்ணால ராஜனுக்கு யா கண்ணுக்கு என்ன என் கண்ணால ரஜினிக்கு இத கண்ணி யாரும் என்ன கட்டும். அதை இல்ல சாமி மன்னா என் கண்ணாளரே கண்ணை திறக்கு சாமி. ஏய் மன்னாடா,
இந்தாம்மா இந்தாம்மா.
ஆசையுள்ள சாமி மன்னா என் கண்ணாளரே. கண்டிக்க கண்டிக்க கண்டிக்க.
எரியுதே எரியுதே, ஐயோ ஐயோ, எரியுதே எரியுதே, கண்ணை திறக்க முடியலையே, எரியுதே எரியுதே எரியுதே, ஐயோ ஐயோ, எரியுதே எரியுதே எரியுதே, கண்ணை திறக்க முடியலையே, ஐயோ ஐயோ,
நல்லா கணக்கு கம்முனர்றா. ஒன்னாவாதுங்க, ஒன்னாவது.
என்னாச்சு?
கண்ணெல்லாம் எரியுது, கண்ணெல்லாம் எரியுது.
நீ பிறந்ததுல இருந்து என்ன கட்டாத கருதல என்ன பட்டுதல்ல.
ஆலியா
கொஞ்ச நேரத்துல சரியா படிங்க உட்காருங்க தம்பி.
ஓ
நான் சொன்னதை முடிச்சிட்டோம்ல.
ஆமா.
எங்கடா இருக்கிற?
ஏன்னு சொன்னா தாய் இருந்தும் தந்தை இருந்தும்
ஆ ஆமா. தந்தை இருந்தும்
3 பிள்ளைங்க.
3 பிள்ளைகள்.
தங்கையாகிய முத்தழகிய வயதுக்கு வந்ததுக்காக நாட்டியத்துக்கு எனக்கு ஆள் வேணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டுட்டு நான் ஆடுனதை பார்த்துட்டு எனக்கு தாய் கிடையாது, தந்தை கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, அக்கா தங்க கிடையாதுன்னு சொன்ன படுபாவி இன்னைக்கு வாலிப பருவத்தில் நம்ம ஆடும்போது பாடும்போது நம்மளை பார்த்து ஆசை வைத்து நம்மளை ஆசைப்பட்டு ஒரு 10 வருஷம் கழிச்சு நம்ம உடம்பு சலிஞ்சு போயிடுது.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா. சரிதான். ஆமா. ஆ உங்க உடம்பு ரைட்டு, வயசாயிடுது,
ஆமாம், வயசாகி போயிடுது. நம்மளை விட இன்னொரு பொண்ணு வாலிப பொண்ணாக வரா.
நல்லா அழகா
அப்போ அவளை பார்த்துட்டு நம்மளை ஓச்சி துரத்தோம் தானே.
துரத்துவான்.
அதுக்குத்தான் தங்கச்சியை பிரிச்சனா, தம்பியை பிரிச்சனா, நாட்டை எழுதி வாங்கினா, ஆடை வியாபாரத்தை வாங்கி வாங்கினா.
ஆ பிரிச்சிங்க, பிரிச்ச வாங்கிட்ட, வாங்கியாச்சு.
இப்போ கண்ணுக்கு நான் சொன்ன மாதிரி என்ன எடுத்துட்டு வந்தேன்?
ஆ கள்ளிப்பால்
கண்ணே தெரியாது.
தெரியாது.
இப்போ என்ன பண்றோம்னா
ஐயோ
ஆ ஆ ஆ கொடுத்து உதச்சி
இவனை அப்படியே கந்த சாக்க கையில கொடுத்து உதச்சி இந்த நாட்டை விட்டு துரத்தணும்.
ரெடி.
ஏங்க
திருப்பதி
பரிமளா பரிமளா, கண்ணு திறடி பரிமளா, பரிமளா
கண்ணு தெரியல பரிமளா.
பரிமளா
எங்க இருக்கிற?
ஆசையுள்ள சாமி மன்னா அருமையா பருமையா.
பரிமளா
ஆமா, இங்க இருக்குது பரிமளாங்க வா.
பரிமளா பரிமளா
பரிமளா
ஆசையுள்ள சாமி மன்னா
இங்க இங்க வா. கம்முனு பொறுமையா.
இந்த அருமையா பருமையா.
அப்படிதான் அப்படிதான் வா.
ஏங்க இங்க, ஏங்க இங்க, இங்க இங்க
ஏய் இங்க வச்சுட்டாங்க.
பரிமளா
பாருமையா சாமி மன்னா.
கண்ணாளரே
ஐயோ எரியுதே, கண்ணு தெரியலையே, கண்ணு தெரியலையே.
செத்து போ.
பரிமளா, ஏ பரிமளா, என்னடி பேரை விட்டு கூப்பிடுற?
உத்தமசீலா, உத்தமசீலா, இந்த நாடு ஆறு
என்னடி பேரை விட்டு கூப்பிடுற?
ஒரு வீட்டுக்கார ஆசையில கூப்பிடுறாங்க.
பேர்ல இருக்கு.
நாடு உன் பேர்ல இருக்கு.
இந்த நாடு என் பேர்ல இருக்கு.
ஆமா.
உனக்கு இங்க வேலை இருக்கா? ஏய் ஏய் வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய், நீ மனைவி, நான் கணவன்.
ஆமா.
உன் பேர்ல இருந்தா என்ன, என் பேர்ல இருந்தா என்ன?
இல்ல, இருந்தாலும் என் பேர்ல இருக்கும்போது இங்க உனக்கு வேலை இருக்குதா?
அப்புறம்
அது
உனக்கு என்னடா இங்க வேலை?
ஏன்டா தேவடியா மவன, தங்கச்சி இருந்து தம்பி இருந்து என் மேல ஆசைப்பட்டு இல்லை என்று அடித்து வந்த தாயே, இந்த நாடு ராஜ்யமெல்லாம் இப்ப என் பேர்ல இருக்கு, உனக்கு வேலை இருக்கா?
ஆமா.
ஓடடா ஓடடா, என் நாட்டை விட்டு ஓடடா, ஓடடா ஓடடா, என் நாட்டை விட்டு ஓட. கை தூக்கு.
அம்மா அம்மா அம்மா, இந்த தாசினூடாச
போடா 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 போடா. கட் பண்ணிடுறா தம்பி, நானே கட் பண்ணி.
அம்மா முத்தழகி, இந்த தாசினூடாச என் தங்கையாத தனாடி தன்.